பொடி பையன்-னு நினைச்சீங்களா? மொத்த கணக்கையும் முடிச்சு விட்டுருவேன். இன்ஸ்டாவில் வீராப்பாக பேசிய இளைஞர்.
தப்பு கணக்கு போடாத, மொத்த கணக்கையும் முடிச்சு விட்டுருவேன். பின்னால உங்க ஆட்டமும் பார்ப்போம், களத்துல தெரியும், களத்துல சந்திப்போம்.
காத்திருந்து சம்பவம் செய்த போலீஸ்.
தவிர எங்களோட போதை மட்டும் மாறாது தம்பி.
சமீப காலமாக சோசியல் மீடியாவில் கவனம் பெற வேண்டும் என்பதற்காக இளைஞர்களும் இளைஞிகளும் சில தேவையற்ற காரியங்களை செய்து வருகின்றனர். அவர்கள் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடவும், லைக்ஸ் வாங்கவும், இணையத்தில் பிரபலமாகவும் சில முகம் சுளிக்கும் செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் ரவுடிகள் சிலர் தங்களுடைய பகையாளிகளை மிரட்டும் தொனியில் கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களுடன் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிட்டு வருகின்றனர். இந்நிலையில் தென்காசி மாவட்டத்தில் இருசக்கர வாகனங்களில் சாகசங்கள் செய்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவது மற்றும் ஆன்லைன் உள்ளிட்ட நூதன மோசடி தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் உத்தரவின் பெயரில் காவல்துறையினர் சமூக வலைதளங்களை கண்காணித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களில் ஆயுதங்களை கொண்டு வீடியோ பதிவிடும் நபர்களையும் தனிப்படை போலீசார் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். அந்த வகையில் தென்காசி மாவட்டம் புளியரை காவல் நிலைய எல்லைக்குட்பட்டது கேசவபுரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சுடலை முத்து. இருபத்தி மூன்று வயதான இவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஏராளமான ரீல்ஸ் வீடியோக்களை வெளியிட்டு வந்திருக்கிறார். இதனிடையே சுடலை முத்து சமீபத்தில் வெளியிட்ட வீடியோ ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வீடியோவில் பட்டா கத்தியுடன் வரும் சுடலை முத்து, என்னடா பார்க்க பொடி பையன், அடிச்சு உட்கார வச்சிடலாம் நினைக்காத, ஆள் மட்டும் தான் சிறுசு, என்னைக்குமே நம்ம சிந்தனை வேற மாதிரி போயிட்டு இருக்கு தம்பி, தப்பு கணக்கு போடாத, மொத்த கணக்கையும் முடிச்சு விட்டுருவேன், காலம் மாறினாலும் எங்க போதை மாறாது, களத்துல சந்திப்போம் என வீராப்பாக வசனம் பேசி அந்த வீடியோவை தனது சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார்.
தப்பு கணக்கு போடாத, மொத்த கணக்கையும் முடிச்சு விட்டுருவேன். பின்னால உங்க ஆட்டமும் பார்ப்போம், களத்துல தெரியும், களத்துல சந்திப்போம்.
இதையடுத்து இந்த வீடியோ ஊர் முழுக்க காட்டுத்தீ போல் பரவி வந்தது. மேலும் இந்த விவகாரம் போலீசாரின் கவனத்திற்கும் சென்றுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக புளியரை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பட்டா கத்தியுடன் வீரவசனம் பேசி பொதுமக்களை அச்சுறுத்திய நபர் கேசவபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சுடலைமுத்து என்பது தெரிய வந்தது. இதையடுத்து சுடலைமுத்துவை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு சுடலைமுத்து மீது வன்முறையை தூண்டுதல், ஆயுதங்களை வைத்துக் கொண்டு வீடியோ வெளியிடுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது கையில் கத்தியுடன் இளைஞர் ஒருவர் வன்முறையை தூண்டும் வகையில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ வெளியிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆளு மட்டும்தான் சிறுசு, என்னைக்குமே நம்மளோட சிந்தனை வேற மாதிரி போயிட்டு இருக்கு தம்பி.
தப்பு கணக்கு போடாத, மொத்த கணக்கையும் முடிச்சு விட்ருவேன். பார்ப்போம் தம்பி, எத்தனை நாள் உங்க ஆட்டம்னு பார்ப்போம். களத்துல தெரியும், களத்துல சந்திப்போம்.